மாடு கன்று ஈன்றி சில நாட்களுக்கு கிடைக்கக்கூடியது தான் இந்த சீம்பால். இதை கடம்புன்னு சொல்லுவோம். இந்த பால் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? இந்த பாலில் நிறையவே சத்து இருக்குது, புரத சத்து இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது இந்த பாலில். இந்த பாலை நம்ம புட்டிங் மாதிரி செய்யலாம், பால்கோவா மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பால் தண்ணியாக வந்ததும் அரிசியை வறுத்து போட்டு நல்லா களி மாதிரி கிண்டி சாப்பிட்றலாம். நல்லா பாலை அடுப்பில் வச்ச கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி திரஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் ஏலக்காய் சுக்கு இடித்து போட்டு நமக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை வேணுமோ ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் கொஞ்ச நேரத்திலே நல்லா கட்டியாகி பால்கோவா மாதிரி வந்துடும். கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக தெரியும். இல்லை நல்லா அடுப்பில் வச்சு கிண்டியும் நம்ம இறக்கிக்கலாம். சரும பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஃபேஸை நல்லா பளபளப்பாகவும் மென்மையாகவும் வைக்கக்கூடியது. இந்த பால் வாங்கும் போதே தடிமனாகவும் கொஞ்சம் மஞ்சள் வெளிர் நிறத்தில் இருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சீம்பால் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? எப்பவும் நமக்கு கிடைக்காது. மாடு குட்டி போட்ட ஒரு சில நாள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.